வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதி வாஸ்துபதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு ராசிவர்களில் கேதுவின் கேள்வி கேள்வியும் ஞானமும் எப்படி இருக்கும். அவரவர் எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் பார்த்து பயனடையுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோட சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. பிஎஸ்எஸ்என்எல் மட்டும் அப்ரூவ்டு. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ அங்கே தலைப்புகளை போகலாம். பன்னிரு ராசிகளில் கேதுவின் கேள்வியும் ஞானமும் என்ன, அங்க பார்க்கலாம். கேது பகவான் ராகுவை போன்று சாயா கிரகம், செங்கோல் என்று கூறுவார்கள். ராகு கருங்கோல், கேது செங்கோல். கேதுவும் மூன்று கிரணங்கள் உடையது. இது ஒரு ராசியின் முப்பது டிகிரியை கடக்க ஒன்றரை ஆண்டுகள் ஆகிறது. பன்னிரு ராசியை கடக்க பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. ராசியில் ராகுவை போன்று பின்னோக்கி செல்லும் தன்மையுடையது. நிறம் சிவப்பு. இதற்கென்ற ஆட்சி வீடு கிடையாது. இருந்தாலும் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறதோ அந்த ஸ்தானத்திற்குரிய பலனை கொடுக்க வல்லது. இதற்கு விருச்சிகம் உச்ச வீடு, ரிஷபம் நீச வீடாகும். கேதுவை ஞானகாரகன், மோட்சகாரகன், மாதாவளி பாட்டன் வம்சம், கபட தொழில், கீழ்த்தரமான தொழில், மண்டையோடு, விபூதி, ரத்தம், மாமிசம், நெருப்பு, கோழி, முட்டை, சிறு ஆணி, கரிக்கட்டை, இழி தொழிலான விபச்சாரம், பாவத்தொழில், மது, அபின் போன்ற போதை தரும் பொருட்கள், புனித நீராடுதல், போதிகளுக்கு தொல்லையளித்தல், வெளிநாட்டு ஜீவனம், பில்லிசூனியம், தற்கொலை, சிறை தண்டனை போன்றவற்றோடு சாஸ்திர ஞானத்திற்கும் கேதுவே காரகன் ஆகிறார். இரத்த சம்பந்த வியாதிகள், நெருப்பால் விபத்து, குஷ்டம், சொறி சிரங்குகள் போன்ற வியாதிகள் வரும் வியாதிகள் வரும் கிரகமாக இருந்தாலும் அலிகிரகமான சனியுடன் சேர்ந்திருக்க சேர்ந்திருக்கும் பொழுது ஆண் கிரகமாகும் தன்மை பெற்றது கேது. ராகு வாசம் செய்யும் இடமெல்லாம் கேதுவும் வாசம் செய்வார். பன்னிரு ராசிகளில் கேது பகவான் இருக்கும் இடத்தில் எந்தெந்த மாதிரி கேள்வியும் ஞானமும் கொடுக்கிறார் என்பதை பார்க்கலாம். மேஷத்தில் கேது இருந்தால் விளையாட்டு பந்தயங்களில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார். தொழிலிலும் சிறந்து விளங்குவார். அரசியலில் ஈடுபாடு, செல்வாக்கு இருக்கும். ரிஷபத்தில் கேது இருந்தால் ரிஷபம் நீச வீடு. இதில் கேது இருந்தால் மனசாட்சி உள்ளவராக இருப்பார். மற்றவரை தம்மை போல எண்ணும் சுவாபம் உடையவர். ஆன்மீக துறையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். மிதுனத்தில் கேது இருந்தால் வாழ்க்கையில் அடுத்தடுத்த எதிர்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். சிறு காரியத்தை கூட எளிதில் செய்துவிட முடியாது. வாழ்க்கையில் பல கட்டங்களிலும் எதிர் நீச்சலிட்டு போராட வேண்டியிருக்கும். இருந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கும் திறன் உள்ளவர். கடகத்தில் கேது இருந்தால் பிடிவாதம் மிக்கவர்களாக இருப்பார்கள். எதையும் பிறருக்கு விட்டு கொடுக்க மாட்டார்கள். இருப்பினும் சாஸ்திர ஞானம் உள்ளவர்களாக இருப்பார்கள். சிம்மத்தில் கேது நின்றால் வாழ்க்கையை பிரச்சனைகள், போராட்டங்கள் நிறைந்திருக்கும். இருந்தாலும் அவற்றை தாங்கி வெற்றி அடையக்கூடிய திறன் உள்ளவர்களாக இருப்பார்கள். கன்னியில் கேது நின்றால் குடும்பத்தில் பற்று உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரே சீரான நிலை இருக்காது. நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கும். இருந்தாலும் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் சமமாக பாவிக்கும் மனப்பாங்கு உள்ளவர்களாக இருப்பார்கள். துலாமில் கேது இருந்தால் யாருக்கும் அடங்காதவர்களாக இருப்பார்கள். தாம் சொல்வதையே நிலைநிறுத்த முயல்வார்கள். பிறரை அடக்கியாளும் திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். விருச்சிகத்தில் கேது நின்றால் கேதுவின் உச்ச வீடு என்பதால் விருச்சிகம் சுயநலம் மிக்கவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் கீழான நிலையிலிருந்து சுய முயற்சியில் சிறிது சிறிதாக முன்னேறி முன்னேற்றம் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனுசில் கேது இருந்தால் எண்ணியதை எண்ணியபடி சுலபமாக செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். சமூகத்தில் பெயர் புகழ் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் பற்று குறைவாக இருக்கும். மகரத்தில் கும்பத்தில் கேது நின்றால் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற்றவர்களாக இருப்பார்கள். வாக்கு வன்மை மிக்கவர்களாக இருப்பார்கள். மீனத்தில் கேது உள்ளவர்கள் வெள்ளை மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களிடத்தில் ஒளிவு மறைவு இருக்காது. பொதுநலவாதிகள், கடவுள் நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பார்கள். தங்கள் ஜாதகங்களில் கேது எந்த ராசியில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.